தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்களை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்கள் வழங்குவதற்கு ஆர் இ சி நிறுவனத்தின் சமுதாய பொறுப்பு நிதியில் இருந்து சுமார் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நூற்றி எண்பத்தி ஆறு மாற்றுத்திறனாளிகளுக்கு வீல் சேர், பேட்டரி பொருந்திய மூன்று சக்கர வாகனம், பார்வையற்றோருக்காக அதிநவீன கருவிகள் உள்ளிட்ட உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடியில் இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமிபதி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் பாராளுமன்ற திமுக குழு தலைவரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி, தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு உபகரணங்களை வழங்கினார்கள். தொடர்ந்து பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி, மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்ற வகையில் தமிழக அரசு பல்வேறு திட்டங்கள் வழியாக செய்து கொண்டுள்ளது என்றார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகராட்சி ஆணையர் மதுபாலன், சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, ஆர் இ சி நிறுவன சுயாதீன இயக்குநர் நாராயணன் திருப்பதி, திமுக மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன், அரசு வழக்கறிஞர் ஆனந்த கேப்ரியல், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் கலைச்செல்வி திலகராஜ், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், மாமன்ற உறுப்பினர் ரங்கசாமி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மறுக்கப் போவதில்லை. நீண்ட ஒரு பட்டியல் இருக்கிறது. அந்த பட்டியலை தூத்துக்குடி மக்களுக்காக நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாக அரசியலை தாண்டி மக்களுக்காக நாம் இணைந்து பாடுபட வேண்டும், பாடுபட முடியும். இந்த சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸை இந்த தூத்துக்குடி மாவட்டத்தின், ஏனென்றால் உங்களுக்கும் தெரியும், மழை வெள்ளம் வந்த போது இந்த மாவட்டம் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டது என்பதை அறிந்தவர்தான் நீங்கள். அதனால அந்த மக்களின் வாழ்க்கையை மீட்டெடுப்பதற்கும் இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு வளமான எதிர்காலத்தை உருவாக்குவதற்கும் சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பதற்கும் பல்வேறு திட்டங்களை நம்மால் நீங்கள் தரக்கூடிய அந்த சிஎஸ்ஆர் ஃபண்டால் நிச்சயமாக உருவாக்கி காட்ட முடியும். தூத்துக்குடியை இந்திய நாட்டிற்கே ஒரு உதாரணமான மாவட்டமாக மாற்றி காட்ட முடியும். அதை செய்வதற்கு நீங்கள் எங்களுக்கு துணை நிற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.